உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
ஸ்டார் இந்த படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் ஹீரோ கவின் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர். அப்பா, அம்மா, அக்கா இவங்கள வசிச்சுட்டு இருக்கார். சின்ன வயசுலேருந்து அவருக்கு சினிமா நடிக்கணும் அப்படின்னு ஆசை. அதுக்காக சில முயற்சிகள் பண்ணுறாரு. திரைப்படக் கல்லூரி சேர்றதுக்கு முயற்சி பண்ணுறாரு. சேர்ந்த ஒரு வாய்ப்பு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுது. அப்புறம் ஆஃபீஸில் வேலைக்கு போகிறாரு. லவ் ஃபெயிலியர் ஆகுது. எல்லாத்தையும் தாண்டி எப்படி அவர் லட்சியம் ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது மீதி கதை. இதில் ஹீரோவாக கவின், முதல்ல ஸ்கூல் மாணவன், காலேஜ் மாணவன், இப்படி பல விதமான தோற்றங்களாக வர்றாரு. ஓரளவு நல்லா நடிச்சிருக்கார் அப்படிங்கிறத ஒத்துக்க தான் வேணும். அதிதி போன்கர், இவர் கவினுடைய காதலியாக முன்பாதியில் வந்துட்டு போகிறாரு. பின்பாதியில் பிரட்டி முகுந்தன், இவர் காதலியாக வந்து பின்னாடி மனைவியாக ஆகிறாரு. அப்புறம் அப்பாவா லால், அம்மாவா கீதா கைலாசம், லொல்லு சபா மாறன், அப்புறம் காதல் சுகுமார் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஈலான் இயக்கியிருக்கார். இது ஏற்கனவே பியார் பிரேமா காதல் போன்ற படத்தை இயக்கியவர். இதில் என்ன சொல்ல வர்றார் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கலாம். இந்த படத்தோட பெரும்பாலான காட்சிகள் அஜித் நடித்த முகவரி படத்தை ஞாபகப்படுத்துது. ஆனால் இயக்குனர் அதை பற்றி கவலைப்படாமல் இதெல்லாம் 2K கிட்ஸுக்கு தெரியாது, புது கதை அப்படின்னு நினச்சி எடுத்து வந்திருக்கார். இந்த படம் ரொம்ப சூப்பராக இருக்குது, வேறு லெவல், அமேசம் அப்படின்லாம் சில பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து எப்போவுமே இந்த மாதிரி படங்களுக்கு முட்டு கொடுக்குற முட்டு பாய்ஸ். அவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம உண்மையான விமர்சனத்தை பேசுவோம். அம்மா வர கீதா கைலாசம், அப்பா வர லால் ரெண்டு பேரும் எதுக்காக அப்படி ஓவர் ஆக்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. அதுலேயும் கீதா கைலாசம் கேரக்டர் பல சமயங்களில் சீரியஸாக ஆரம்பித்து காமெடியாக முடிகிறது. எந்த வகையிலும் கதைக்கு உதவலை. படத்தோட கேரக்டரேஷனே குழப்பமாக இருக்கும். முன்பாதியில் காதலே வரக்கூடிய அதிதி போன்கர், அவருடைய அண்ணனுக்கும் கவினுக்கும் சண்டை அப்படின்னு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் காணாமல் போயிடுறாரு. அப்பா அம்மா இருக்காங்களான்னு தெரியல. இவர் திடீர் திடீர்னு கவின் வந்து பார்க்குறாரு. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இது கவின் வீட்டில் நடக்குதா இல்லை அவர் வீட்டில் நடக்குதா அப்படின்னா காட்டவே இல்லை. திடீர்னு நான் பிரேக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போயிடுறாரு. அதே மாதிரி பின்பாதியில் வரக்கூடிய ஹீரோயினான பிரட்டி முகுந்தன் ஆக்சிடென்ட் ஆகி முகத்தில் தழும்போடு இருக்கக்கூடிய கவினை விழுந்து வந்து லவ் பண்ணுறார். உன்னை விட்டு போகவே மாட்டேன்னு கல்யாணம் பண்ணிக்கிறார். நீ நடிகன் ஆகணும் அப்படின்னு அவனை உசுப்பேத்துறார். திடீர்னு சண்டை போட்டு போயிடுறார். இந்த மாதிரி எல்லா கேரக்டருமே ஒரு குளறுபடியான கேரக்டர்கள். கவின் திரைப்படத்துடைய தனக்கு வரக்கூடிய ஃபோனுக்காக ஒரு எஸ்டிடி பூத்தில் காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருக்க மாதிரி காட்சி, அப்புறம் பாம்பேயில் போய் ஒரு கஷ்டப்படுற காட்சி, இந்த மாதிரி காட்சிகள்லாம் வலிந்து திணிக்கப்பட்டிருக்கிறது. எந்த காட்சியுமே ரசிகர்களிடம் ஒரு பரிதாபத்தையோ இவன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையோ உண்டாக்கலை அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மிகப்பெரிய பலவீனம்.
திரைப்படக் கல்லூரியில் சேர்றதுக்காக பாம்பே போகிறாரு. அங்கே இருக்க ப்ரொஃபஸர் ஏன்னா பாகிஸ்தான் அதிபர் மாதிரி அப்படியே அவ்வளோ கெடுபிடி காட்டுறாரு. ஒரு படத்தை நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இந்த கெடுபிடி காட்டினா பரவாயில்ல, திரைப்பட பயிற்சிகளில் சேர்றதுக்கே அவ்வளோ கெடுபிடி பண்ணுறாரு. கவின் அங்கே பார்த்தா டேபிள் துடைக்கிறாரு, மூட்டை தூக்குறாரு, பிளாட்பாரத்தை கடையில் விற்கிறாரு, ரோட்டில் படுத்துக்கிறாரு. டெய்லி அந்த பயிற்சியாளர் போகிற பாதையில் நின்று நின்று அவர் பார்க்குறாரு. அவ்வளோ பண்ணி என்ன சாதிச்சார் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கெல்லாம் தெரியாது. சினிமாங்கிறது துண்டு துண்டாக எடுக்கப்படும். ஆனால் அதை நேர்த்தியாக இணைத்து டைரக்டர் என்ன நினைச்சாரோ அந்த உணர்வை ரசிகர்களுக்கு கடத்தணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆனால் இந்த படத்தில் எல்லா சீனும் துண்டு துண்டாக இருக்குது. திடீர்னு வேலைக்கு போகிறாரு, திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிறாரு, திடீர்னு சண்டை போட்டு போகிறாரு. என்ன நடக்குது, என்ன செய்கிறாருன்னே புரியல. கவின் மட்டும் சீனு சீனு வந்தால் போதும் படம் ஓடிடும் அப்படின்னு நினச்சி இந்த படத்தை எடுத்திருக்காரு. அது சூப்பர் ஸ்டாரே அப்படி வந்தால் கூட ரசிகர் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது டைரக்டர் தெரியாது. ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. படத்தில் ப்ளஸ் பாயிண்டே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா யுவன் சங்கர் ராஜா இசையை சொல்லணும். அவர் ஒருத்தர் தான் படத்தை ஓரளவு காப்பாற்றியிருக்கார். ஆனால் அந்த அற்புதமான பாடல்களும் சம்மந்தா சம்மந்தம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பின்பகுதியில் பாட்டு தான் ஏன் ஜெயிலில் வர்றாங்க. இடைவேளை வரும்போது ஆனால் இப்போ தான் இடைவேளை வருதா, படம் முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன் அப்படின்னு கமெண்ட்டு தேட்டரில் கேட்க முடியுது. அந்த அளவுக்கு ரொம்ப ரசிகர் பொறுமையை சோதிக்கின்ற காட்சி அமைப்புகள், சவசவென்ற காட்சிகள், வளவளவென்ற வசனங்கள், அப்படியே படம் ஏதோ போயிட்டுருக்கு. நீ ஏதோ படம் காட்டு, நான் ஏதோ பார்க்குறேன் அப்படிங்கிற மனநிலையை ரசிகர்கள் பார்க்குறாங்க தவிர ரசிகர்களோட திரையில இருக்க உணர்வோட கனெக்ட் ஆகவே முடியலை கடைசி வரைக்குமே.
ஒரு இளைஞன் எப்படி போராடி தன்னுடைய லட்சியத்தில் வெற்றி பெறான்
அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. அதை எவ்வளவு போரடிக்க முடியுமோ அதையும் தாண்டி உட்காராங்கடா ஏஞ்சி வெளில போடா அப்படிங்கிற அளவுக்கு பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு போர் அடிக்கிற படம் தான் இந்த ஸ்டார்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.